சீரியல்களில் பிஸியாக நடிச்சிட்டு இருக்கிற சின்னத்திரை நடிகைகள் சீரியல்ஸ் தவிர வேற என்னென்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். நடிகை தேவதர்ஷினி மர்மதேசம் சீரியல் மூலமாக தன்னோட கரியரை ஸ்டார்ட் பண்ண இவங்க அதே சீரியலில் நடித்த சேத்தனை காதலிச்சு திருமணம் பண்ணிக்கிட்டாங்க. இப்போ சினிமாவில் நடிச்சிட்டு இருக்க இவங்க நடிப்போட சேர்ந்து படிக்கவும் செய்கிறாங்க. காஞ்சனா படத்தில் நடித்ததுக்கு பிறகு சிதம்பரம் அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் எம்எஸ்சி அப்ளைட் சைக்காலஜி கம்ப்ளீட் பண்ணாங்க. இப்போ இவங்க diploma in guidance and counselling course படிச்சுட்டு வராங்க. இந்த படிப்பு முடிஞ்சதும் கவுன்சிலிங் சென்டர் அமைத்து மன ரீதியான பிரச்சனைகளை தீர்த்து வைக்க இருக்காங்களாம் தேவதர்ஷினி. அடுத்ததா செல்லமடி நீ எனக்கு சீரியல் மூலமா அறிமுகமான ஸ்ரீதேவி. இப்போ இவங்க ராஜாராணி சீரியல்ல வில்லியா நடிச்சிட்டு இருக்காங்க. B S C nutrition, M B A H R management, M S C psychology படிச்சு முடிச்ச இவங்க இப்போ எம்எஸ்சி கிரிமினாலஜியும் படிக்க போறாங்களாம். அது மட்டும் இல்லாம சிவில் சர்வீஸ் எக்ஸாமும் எழுத போறாங்களாம். விலங்குகள் நல பாதுகாப்பு அமைப்புல உறுப்பினராக இருக்கிற ஸ்ரீதேவி தெருநாய்களை தத்தெடுத்து வளர்த்துட்டு வராங்க. இது தவிர தன்னோட அம்மாவுக்கு மிரப்பக்காய் அப்படின்ற நிறுவனமும் தொடங்கியிருக்காங்க. ஊறுகாய், பொடி மற்றும் மசாலா வகைகளை விற்கிற நிறுவனம் இது. அடுத்ததா சினிமாவில் குழந்தை நட்சத்திரமா அறிமுகமாகி கில்லி படத்துல விஜயோட தங்கையா நடிச்சு புகழ்பெற்ற ஜெனிஃபர். சில படங்கள்ல ஹீரோயினா நடிச்ச இவங்க அது சரியா போகாததால சின்ன திரைக்கு நடிக்க வந்துட்டாங்க. பத்து வருடங்களுக்கும் மேலா சின்ன திரையில நடிச்சிட்டு வர இவங்க அப்பப்ப சினிமாலையும் நடிப்பாங்க. கடைசியா இவங்க நடிச்ச படம் கூட்டத்தில் ஒருவன். இப்ப இவங்க வெட்டிங் பிரைடல்னு ஒரு புதிய நிறுவனத்தையும் தொடங்கியிருக்காங்க. ஃபேஷன் டிசைன்ல ஆர்வம் கொண்ட ஜெனிஃபர் அவங்களுக்கு தேவையான ட்ரெஸ்ஸை அவங்களே டிசைன் பண்ணிப்பாங்களாம். பிறகு தன்னோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ட்ரெஸ் டிசைன் பண்ண ஆரம்பிச்ச இவங்க இப்ப அதையே முழு நேர வேலையா மாத்திட்டாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உடனடி அப்டேட்ஸ்களை பெற பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்க.